சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான பழைய வர்க்க ஜெஸ்ஸி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கண்ணு ஈனும், இது எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் சினை மாடுங்க. சுத்தமான செவலை நிறத்தில் ஒரு அற்புதமான சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு 5 முதல் 7 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி பாருங்கள், சொல்லி வச்ச மாதிரி அற்புதமாக இருக்குது. மாட்டுக்கான குணத்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாங்க. இல்லைப்பா எனக்கு வீடியோவில் நீ பொய் சொல்கிற அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோட குணத்தை நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். 4 காம்பில் 100% நல்லாவே பால் வரும். காம்புக்கு கேரண்டி கொடுத்துடலாம், கறவைக்கும் கேரண்டி கொடுக்கலாங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 15 லிட்டர் தலைச்சனுக்கே கறந்த மாடு. இப்போ ரெண்டாம் நேற்று ஒரு 16-17 லிட்டர் கறக்கும். ஆனால் நான் 100% 15 லிட்டர் கேரண்டியோடவே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி டைப் மாடு, நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல ஒரு தேவையான நல்ல ஒரு அற்புதமான குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. கறவைக்கு 100% தோக்காதுங்க. மடி செம்மையாக எடுக்கும். இப்போவே மடி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் அந்த லூஸ் இருக்க மடி எல்லாமே நல்லா டைட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. கடைப்பல் முளைப்புக்கு சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 46,000 விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.